கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதி வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தினுடைய ஒன்பது பத்து ஆகிய வசனங்கள். அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள். தேவனோ அவனோடே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தையில் யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் ரொம்ப சுருக்கமாய் சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் மேல் பொறாமை கொண்டு யோசேப்பை விற்று போட்டார்கள் அப்படின்னும், தேவன் அந்த காரியத்தையே எடுத்து எப்படி யோசேப்பின் வாழ்க்கையில் அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்றும் நீங்கள் இங்கே பார்க்க முடிகிறது. அதாவது எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் யோசேப்பை விடுவித்து அவருக்கு ஞானத்தையும் கிருபையும் அருளி யோசேப்பை அதிகாரியாக உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட சில சமயங்கள்ல உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு தீமை செய்கிறவர்களாக காணப்படுவாங்க. நீங்க அவங்களை குறித்து பயப்பட வேண்டாம். அவங்க தீமைகளை குறித்து என்னுடைய வாழ்க்கையில இப்படி தீமைக்கு மேல தீமை இவங்க செய்து கொண்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க வேதனைப்படுவதை காட்டிலும் நீங்கள் யோசேப்பின் சம்பவத்தை உங்க இருதயத்துல நினைத்து விசுவாசத்துல பெருகும்படி இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன நடக்க போகிறது தெரியுங்களா? உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு தீமையின் மேல தீமையை செய்து கொண்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த எல்லா தீமையையும் தேவன் நன்மையாக உங்க வாழ்க்கைக்காக மாற்றிக்கொண்டே இருக்கிறார். இதை யோசேப்பே ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல சாட்சியாக சொல்லுகிறதை பார்க்க முடியும். அவர் சொல்றார், நீங்க எனக்கு தீமை செய்ய நினைத்தீங்க, தேவனோ வெகு ஜனத்தை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார் அப்படின்னு சொல்லி. அதே வார்த்தையை தான் இங்க ஸ்தேவானும் பதிவு செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ உங்களை சுற்றி இருக்கிறவங்க தீமை செய்ய நினைக்கலாம், அவங்க உங்களுக்கு தீமையை கூட செய்யலாம். ஆனா அது எல்லாமே உங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணும்படி தான் அனுமதித்திருக்கிறார். ஏன்னா நீங்க தேவனுடைய பிள்ளை. தேவனுடைய அனுமதி இல்லாம உங்க வாழ்க்கையில உங்க தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழுகிறது இல்லைன்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தீமையை தேவன் உங்க வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கிறார் அப்படின்னா, சிலர் உங்க வாழ்க்கையில தீமையை தங்கள் இஷ்டப்படி செய்யறதுக்கு, சிலருடைய இஷ்டத்துக்கு உங்களை கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டாரோ நீங்க பயப்படுறீங்களா? என்ன ஆண்டவரே, அவங்க இஷ்டத்துக்கு என்ன ஒப்பு கொடுத்துட்டீங்களே, அவங்க நினைக்கிறது தானே ஆண்டவரே என் வாழ்க்கையில் நடக்குது, நான் உங்க பிள்ளையா இருக்கிறேன், நான் எவ்வளோ ஜெபிக்கிறேன், நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே ஆண்டவரே அப்படின்னு நீங்க புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா?
இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த தீமை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அனுமதித்தது உண்டானால் அந்த தீமை எல்லாம் உங்களுக்கு நன்மையாக மாறப்போகிறது. எப்படி யோசேப்போட கர்த்தர் இருந்தாரோ அப்படி உங்களோடும் கர்த்தர் இருக்கிறார். எப்படி யோசேப்பை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்தாரோ அப்படியே உங்களையும் எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி கர்த்தர் விடுவித்து கொண்டிருக்கிறார். எப்படி யோசேப்புக்கு தேவையான ஞானத்தையும் கிருபையும் கர்த்தர் அருளினாரோ அப்படியே உங்களுக்கும் தேவையான ஞானத்தையும் கிருபையும் அருளுவார். எப்படி யோசேப்பை உயர்த்தி வைத்தாரோ அப்படியே உங்களையும் உயர்த்தி அநேகருக்கு உங்களை பிரயோஜனமாக மாற்றுவார். எனவே இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற தீமையை குறித்து பயப்படாதீங்க. இந்த தீமைக்கு பின்னாடி தேவனுடைய பெரிதான திட்டம் இருக்கிறது என்பதை நம்பி நீங்கள் காத்திருங்க. ஏற்ற நாளில் தீவிரமாய் அவர் உங்களை உயர்த்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்க எங்க வாழ்க்கையில் அனுமதித்த எல்லா தீமைக்கும் பின்னாடி நன்மை வைத்திருக்கிறபடியால் நன்றி. உம்மை நம்பி இந்த பாதையை கடக்க எங்க எல்லாரையும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.